ஹாய்! இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வித்தியாசமான புடலங்காய் புட்டு. நீங்கள்லாம் இதை கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. எங்கள் வீட்டிலலாம் வந்து பண்ணுவாங்க. இதுக்கு பேரே புடலங்காய் புட்டு தான் சொல்லுவோம் நாங்கள். ஏன்னா புடலங்காய் எங்கள் தோட்டத்தில் விளையும். அதனால் நிறைய அதிகமாக புட்டு செய்வாங்க அம்மா. அது சாப்பிட்ருக்கேன், ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே. புடலங்காய் புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். புடலங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக அந்த கட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயும் நார்மலாக அந்த கீற்று போட்டு. நெக்ஸ்ட்டு ஒரு வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. பூண்டு நிறையவே போடலாம். ஒரு 10 பல்லு பூண்டு இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க. கருவேப்பிலை இது மட்டும் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டுட்டு கடுகு போட்டு சும்மா ஒரு அரை ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போடுங்க. ரெண்டும் பொரியட்டும், நல்லா பொரியட்டும்னு சொல்லிட்டு வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை போடுங்க. ஒரு காஞ்ச மிளகா போடுங்க இதில். நெக்ஸ்ட்டு ஒரு பச்சை மிளகா. காரம் அவ்வளோதான். நான் கொஞ்சமாக தான் ஒரு 1/4 ஸ்பூன் தான் மிளகா பொடி யூஸ் பண்ண போகிறேன். ஒரு காஞ்ச மிளகாவை ரெண்டாக உடச்சி போட்டுக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறிக்கிட்டேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணும். கொஞ்சம் நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புடலங்காவை இது கூட சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்சம் வதங்கட்டும். ஏன்னா புடலங்காயில் நீர் இருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும்னு சொல்லி நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் பொடி கொஞ்சம் போடுங்க. நம்ம குழம்பு மிளகாய் பொடி வந்து ஒரு சும்மா ஒரு 1/4 ஸ்பூன். இது வந்து பச்சை மிளகா, இந்த வரமிளகாய் காரமே போதும். சும்மா ஒரு கலருக்காக வேண்டி ஒரு 1/4 ஸ்பூன் வெறும் மிளகாய், அந்த நம்ம வீட்டு மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. டக்குன்னு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நல்லா வேகட்டும். கலர் மாறும் புடலங்காய் வெந்து மாறினதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி வச்சு நல்லா வதக்குங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த பொட்டுக்கடலை இருக்குது பார்த்திங்களா, அந்த பொட்டுக்கடலையே ஒரு 2 கைப்பிடி எடுத்திருப்பேன். எடுத்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா காய் நல்லா வதங்கணும், சுருங்கணும். காய் நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறமா பொட்டுக்கடலையை பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொட்டுக்கடலையை இதில் போட்டு நல்லா கலரணும். நான் தண்ணியே இவ்வளோ தான் ஊற்றுவேன். ஏன்னா புடலங்காயில் ஆல்ரெடி நல்லாவே தண்ணி இருக்கும். நம்ம மூடி வச்சாவே தண்ணி விடும். அதனால் நம்ம நிறைய தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. ஒரு சில காய்கறிகள் தண்ணி போடாமல் கொஞ்சமாக தெளித்து பண்ணாவே சத்து தாங்க. இவ்வளோ தான் நான் பொட்டுக்கடலை எடுத்தேன். பவுடர் பண்ணிவிட்டு இந்த காய் நல்லா வதங்கி நல்லா ஒரு பொரியல் மாதிரி ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இந்த பொட்டுக்கடலை பவுடர் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வதங்க விடுங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும்னு சொல்லிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான புடலங்காய் புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கெல்லாம் செய்ய தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. பட் நிறைய பேருக்கு செய்வாங்க. வேர்க்கடலை பொடி போட்டுலாம் கூட செய்வாங்க. நிறைய பேர் நிறைய ஊர் சைடில் விதவிதமாக செய்வாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச டிஷ்ஷு. இதை எங்கள் அம்மா எங்களுக்கு பண்ணி கொடுத்ததை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்லா ஒட்டி தான் வரும். கொஞ்சம் ஒட்டும் அந்த உடச்சக்கடலை பொட்டுக்கடலை பவுடரு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கீறி கீறி எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் இருக்க பூண்டெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சமையல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுட்டு சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய சமையல்லாம் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். புடலங்காயா இதுன்னு கேட்பாங்க.